ஒரு நாளைக்கு ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் ரெண்டு விதைகளை விதைக்கிறாரு. இதில் ஒரு விதை மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்குது, நல்ல செழிப்பாக. இன்னொரு விதை கொஞ்சம் மெதுவாக தான் வளர ஆரம்பிக்குது, கொஞ்சம் டல்லாகவும் இருந்தது. இப்போது அந்த வழியாக நடந்து போகிற எல்லாருமே இந்த நல்லா வளர்கிற செடியை பார்த்து, ஐ நல்லா வளர்ந்துருக்கே, சூப்பராக வளருது. ஆனால் அந்த சின்ன செடியை பார்த்து, இதை எதுக்கு இன்னும் விட்டுருக்கீங்க, இதை பிடுங்கி எறியலாம்ல அப்படின்னு அந்த விவசாயிக்கிட்ட கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த விவசாயி அந்த சின்ன செடியை பிடுங்காமல் அப்படியே விட்டிருந்தாரு. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் திடீர்னு பெரிய காற்றும் மழையும் வருது. அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது. இந்த பெரிய செடி, இந்த நல்ல செழிப்பாக நின்ன செடி அந்த வேரோட பிடுங்கி பூமியிலிருந்து வெளியே எறியப்படுது. ஆனால் இந்த குட்டியாக நின்ன செடி, யாருக்குமே வேண்டாமல் இருந்த இந்த செடி அந்த மண்ணில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவ்வளோ பெரிய மழையும் பொருட்படுத்தாமல் நிற்கிது. யோசிச்சு பாருங்க, நியாயமாக அந்த செழிப்பாக இருந்த செடி தானே ஸ்ட்ராங்காக நின்று இருக்கணும். ஆனால் இந்த குட்டியாக இருந்த செடி எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்னுது? ஏன்னா அந்த செடியோட வேர்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த பெரிய செடி ரொம்ப செழிப்பாக வெளியே தெரிஞ்சாலும் அதோடைய வேர்கள் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் இந்த சின்ன செடி வெளியே பார்க்க அவ்வளோ சின்னதாகவும் டல்லாகவும் தெரிஞ்சாலும் அதோடைய வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக டீப்பாக இருந்தது. சில நேரங்களில் நம்ம லைஃபும் இந்த சின்ன மரத்தை போல் ஆயிரும். ஒரு சின்ன சக்ஸஸ்க்காக கூட ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த ரொம்ப நாள் காத்திருப்புக்கு இடையில அவமானம், வேதனை இதெல்லாம் நம்ம சகிக்க வேண்டி வரும். ஆனால் ஆண்டவர் நம்மளை காத்திருக்க வைக்கிறாருன்னா அது வீணாலாம் இருக்காது. அது நம்மளை தயார்படுத்துறதுக்காகவும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காகவும் தான் கண்டிப்பாக இருக்கும். கூடவே இருந்து வேதனைப்படுத்தினவங்களுக்கு இடையில ஒரு நாள் நம்ம ரொம்ப பெருசாக வளர்ந்து நிற்போம். அன்னைக்கு எவ்வளோ பெரிய காற்றும் மழையும் அடித்தாலும் நம்ம விழாமல் ஸ்ட்ராங்காக நிற்போம். அன்னைக்கு வரக்கூடிய சக்ஸஸ் யாராலையும் எடுத்துக்கொள்ள முடியாத பெரிய ஒரு சக்ஸஸாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லையும் எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். உங்கள் காத்திருப்பு என்றைக்குமே வீணாக போகாது. ஒரு வசனம் வாசிப்போமா? ஏசாயா 40:31 வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். லைஃப்பில் ஒரு சக்ஸஸுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா இனி இந்த வசனத்தை என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோரியையும் மறக்காதீங்க. காத்திருப்பு என்றைக்குமே வீண் போகாது.